TWINKLISH KIDS. It's twinkle time.
ஒரு அமைதியான திராட்சைத் தோட்டத்தில் ஒரு பசிக்காகவே இருந்த நரி சாப்பிட ஏதாவது தேடிச் சுற்றியது. அவளது நிறைவேறாத ஆசையை எவ்வாறு கையாழ்ந்ததென்பதற்கான கதை இது. ஒரு சூடான கோடை நாளில் நரி திராட்சைச் செடியிலிருந்து தொங்கும் பழுத்த சாறு கனிந்த திராட்சைப் பழங்களைப் பார்த்தது. அவற்றைக் காண அவளது வாயில் நீர் பாய்ந்தது. அவற்றைப் பெறுவதற்கு உறுதியான நரி அவற்றை எட்டிச் செல்ல பலமாக குதித்தது. மீண்டும் மீண்டும் அவள் குதித்தாள். ஆனால் திராட்சைகள் எட்டக்கூடிய அளவுக்கு அருகிலில்லை. சோர்வடைந்து நொந்த நரி இறுதியில் அடைந்துவிட்டது. அவள் திரும்பி, அந்த திராட்சைகள் புளிப்பாகத்தான் இருக்கும் என்று தனது சுயத்திற்கு குமுறினாள். அவள் தன்னை கமைக்க முயன்றாலும் அவளது வயிற்றில் உருண்டது. மேலும் அவள் வேறு எங்காவது உணவுக்கான தேடலைத் தொடர்ந்தாள். இந்த கதையின் நீதி குறிப்பு, நீங்கள் பெற முடியாததை எளிதாக வெறுக்கலாம் என்பதே. தோல்வியை ஒப்புக்கொள்வதற்குப் பதிலாக மக்கள் பெரும்பாலும் வெற்றியை விரும்பவில்லை என்று கூறி தங்கள் தோல்விகளை மெய்ப்பிக்கின்றனர்.
Like, share, subscribe and follow for more. Enjoy!